மதுரை கீழமாரட்டு வீதி என்பது மீனாட்சி அம்மன் கோவில் அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இங்கு பழமையான வீடுகள் இருக்கிறது. முன்பு அருகே வந்து மக்கள் அங்கு குடியிருந்து வந்தார்கள். தற்போது இந்த பகுதி முழுவதும் வணிக கட்டிடங்களாக மாறியிருக்கிறது. வணிக கட்டிடங்களாக மாறியிருப்பதன் காரணமாக சில பேர் அங்கு வந்து வணிக பயன்பாட்டிற்காக காம்ப்ளெக்ஸ் போன்ற கட்டிடங்கள் கட்டி வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். சில பேர் அந்த கட்டிடங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து மராமத்து பணிகள் செய்து தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அதில் ஒரு கட்டிடம் மாடியுடன் இருக்கக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த வீடு, ஒரு 70 ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் பராமரிப்பின்றி மக்கள் யாரும் வசிக்காத நிலையில் இடியின் நிலையில் இருக்கிறது. அந்த கட்டிடத்தின் முன்பாக அந்த வீட்டின் முன்பாக உரிமையாளர், சம்பந்தப்பட்ட உரிமையாளர் ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டியிருக்கிறார். இந்த வீடு என்பது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளது. இந்த கட்டிடத்தினால் அசம்பாவிதம் ஏதும் ஏற்பட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என வீட்டின் உரிமையாளர்கள் சார்பில் ஒரு நோட்டீஸ் ஆனது ஒட்டப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஏற்கனவே மதுரையை பொறுத்தளவுக்கு பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த இடியின் தருவாயில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை அகற்றுவதற்கு மாநகராட்சி மாவட்ட நிர்வாகம் முனைப்பு காட்டி வருகிறது. பல்வேறு கட்டிடங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர்கள் தற்போதைய நிலை குறித்து ஆய்வு செய்து தொடர்ந்து அதை இடிக்கப்பட்டு விட்டதா என்பது குறித்து ஆய்வு நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இடியும் தருவாயில் இருக்கக்கூடிய கட்டிடம் அதன் மாடி பகுதி பல்வேறு இடங்களில் சேதமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த கட்டிடம் இடிந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என வீட்டு உரிமையாளர் நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறது அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாக ஒரு கட்டிட விபத்து ஏற்பட்டால் அந்த கட்டிடத்தின் வீட்டின் உரிமையாளர் தான், அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் தான் முழு பொறுப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுவார். அவர்தான் அந்த அதற்கு அனைத்தும் பொறுப்பாகக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இந்த சூழ்நிலையில் அவர் எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மாநகராட்சியை பொறுத்தளவிற்கு பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து அந்த கட்டிடங்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி இந்த கட்டிடத்தையும் ஏற்கனவே நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதா, அந்த வீடு அகற்றுவதற்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதா, அல்லது பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கும் பட்சத்தில் மாநகராட்சி அந்த கட்டிடத்தை அகற்றிவிட்டு சம்பந்தப்பட்ட நபரிடம் அதற்கான தொகையை வசூலிக்க இருக்கிறதா என்பது தெரியவில்லை. முழுமையான விவரங்கள் இல்லை. ஆனால் நாம் பார்த்த வரைக்கும் அந்த கட்டிடத்தில் அந்த நோட்டீஸ் ஒட்டி அறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது குறித்து ஒரு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. மழைக்காலம் வந்துவிட்டால் ஒருவேளை அந்த கட்டிடத்தின் காரணமாக அந்த கட்டிடத்தின் மூலமாக ஏதாவது விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாகவே அது போன்ற விபத்துக்கள் வருவதற்கு முன்பு அந்த கட்டிடத்தை முழுவதுமாக அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்கிறது.